குவைத்திலிருந்து கட்டுநாயக்க நோக்கி வந்து கொண்டிருந்த இலங்கை விமானத்தில் பணிபுரிந்த விமான பணிப்பெண் ஒருவரை கையால் இழுத்து பயணி ஒருவர் திட்டிய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் குறித்த பயணி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குவைத்திலிருந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையம் நோக்கி வந்து கொண்டிருந்த விமானத்தில் பயணி ஒருவர் மோசமாக நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கிய பின்னர் sri lankan airlines பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் அதிகாரிகள் குழு பயணியை கைது செய்துள்ளனர். இதேவேளை இலங்கையில் பொருளாதார பிரச்சினைகள் காரணமாக எண்பது விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. அரசாங்கத்தின் தலையீட்டினால் பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தின் தலைவர் ஆத்துலா கல்கெட்டிய தெரிவித்துள்ளார். இதற்கமைய புதிய விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களை இணைத்துக் கொள்ள அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. புதிய விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களை நியமிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் ஏற்கனவே இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த பணியாளர்கள் பயிற்சி அளிக்கப்பட்டு கடமைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் வேறு குழுவிற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளதாகவும் அதுல கல்கெட்டிய தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.